ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப ஈஸியாக சப்பாத்திக்கு கடல குருமா தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு இப்போ குக்கரை எடுத்துக்குவோம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பொரியட்டும். இப்போ வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெய் வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. பூண்டு ஒரு நாலு பல் போட்டுக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த குருமா ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துருக்கேன். தக்காளி ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். அது கூட எல்லாத்தையும் இப்போ ஒன்றா கிண்டி நல்லா வதக்கட்டும், வதங்கட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். இப்போ நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம சப்பாத்தி குருமா செய்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்ப காரம் வேணாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விடுவோம். நல்லா கிண்டி விடுங்க. மசாலாலாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு போட்டால் போதும் மல்லித்தூள்லாம். இது அப்படியே அடுப்பில் கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும் அடுப்பு. இது அப்படியே நல்லா வதங்கட்டும். இப்போ ரெண்டு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். இப்போ பட்டாணி எட்டு மணி நேரத்துக்கு முன்ன ஊற வச்சுருந்தேன். அது ஒரு கப்பு சேர்த்துக்குவோம். நல்லா பட்டாணி நல்லா ஊறிடுச்சு. அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். உப்பு ஒரு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன், பார்த்துட்டு சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா கிளறி விடுங்க.
அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பில் சிம்மிலேயே இருக்கட்டும். நம்ம போய் இப்போ மசாலா ஒன்று ரெடி பண்ணிட்டு வந்துக்குவோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். அதில் நான் ஒன்று அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு நாலு கீத்து தேங்காய் எடுத்திருக்கேன். முந்திரி ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். பொட்டுக்கடல ஒரு அரை ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன் பொட்டுக்கடல. பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கசகசா ஒரு அரை ஸ்பூனு ஊற வச்சது அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நம்ம இதை போய் நல்லா பட்டா அரைச்சிட்டு வந்துடுவோம். பை பெஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து அதையும் நம்ம கடல குருமாவோடையே சேர்த்துக்குவோம் மசாலாவையும். இந்த குருமாக்கு இந்த மசாலா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு தண்ணியை சேர்த்து அதில் ஊற்றி நம்ம கிளறி விட்டுக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ மேலே மல்லிக்கீரை தூவி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நம்ம ஒரு மூணு விசில் விட்டுக்கிட்டால் போதும். கடல உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ மூணு விசில் விட்டு விசில்லாம் ரெடியாகி இப்போ வந்து நம்ம கேஸ் கட்டெல்லாம் எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு நம்ம சுடுதண்ணி சேர்த்துக்குவோம். ரொம்ப கெட்டியாக இருக்குது. பச்சை தண்ணி சேர்க்காதீங்க. இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா வெந்நீர் ஊற்றிக்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.